நீங்கள் ஒரு தமிழர், நீங்கள் ஒன்றை மறக்க கூடாது. நீங்கள் எவ்வாறுதான் ஜேவிபிக்கு வால் பிடித்தாலும் அங்கே அவர்களுடைய செம்புகளை தூக்கினாலும் தெளிவாக ஒன்றை சொல்லுகிறேன், நாங்கள் தமிழர் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னை விட வயது மூத்தவர், என்னுடைய அண்ணனுக்கு வயது வயது அண்ணன் வயதுக்குரியவர். ஆனால் ஒரு காலத்திலே நீங்களும் நானும் உங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதே அரசாங்கம் செய்த ஒடுக்குமுறைகளால் வடக்கு மாகாணத்திலிருந்து புத்தக பைகளுடன் சைக்கிளில் கிளாலி மூலம் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது.
ராமநாதன் அர்ச்சுனா, உங்களுக்கு ஏழு நிமிடங்கள் உள்ளன.
தாங்கும் பாராளுமன்ற உறுப்பினர்களே, எங்களுடைய பாராளுமன்ற உறுப்பினர் கௌரவ அதிபர் ரஜீவன் அவர்களுக்கு இந்த யாழ்ப்பாணத்தை மையப்படுத்திய சிறு கைத்தொழில் மற்றும் நடுத்தர கைத்தொழில் தொடர்பான இந்த ஒத்திவைப்பு வேலை பிரேரணை விவாதத்தை கொண்டு வருவதற்கு உண்மையாகவே யாழ்ப்பாணத்தின் மக்களின் பிரதிநிதி என்ற அடிப்படையில் மிகவும் சந்தோஷமும் மனமார்ந்தமான ஒத்துழைப்பையும் தருவதற்கும் அதை ஏற்றுக்கொள்வதற்கும் நான் முதற்கண் நன்றி அடைகிறேன் இந்த சந்தர்ப்பத்தை வழங்கியதுக்கு. ஆனால் எங்களுடைய கௌரவ பாராளுமன்ற உறுப்பினர் நிசாம் காரியப்பர் அவர்கள் சொன்னது போன்று இவ்வாறான பிரதேச அதாவது பிரதேச அபிவிருத்திக்குரிய பிரேரணைகளை கொண்டு வரும்போது நீங்கள் ஒரு தமிழர், நீங்கள் ஒன்றை மறக்க கூடாது. நீங்கள் எவ்வாறுதான் ஜேவிபிக்கு வால் பிடித்தாலும் அங்கே அவர்களுடைய செம்புகளை தூக்கினாலும் தெளிவாக ஒன்றை சொல்லுகிறேன், நாங்கள் தமிழர் என்பதை ஞாபகம் வைத்துக் கொள்ளுங்கள். நீங்கள் என்னை விட வயது மூத்தவர், என்னுடைய அண்ணனுக்கு வயது வயது அண்ணன் வயதுக்குரியவர். ஆனால் ஒரு காலத்திலே நீங்களும் நானும் உங்களுடைய தமிழ் பாராளுமன்ற உறுப்பினர்களும் இதே அரசாங்கம் செய்த ஒடுக்குமுறைகளால் வடக்கு மாகாணத்திலிருந்து புத்தக பைகளுடன் சைக்கிளில் கிளாலி மூலம் இடம்பெயர்ந்து வந்திருக்கிறார்கள் என்பதை நீங்கள் மறந்துவிடக் கூடாது. அதனால் இவ்வாறான பிரேரணைகளை கொண்டு வரும்போது நீங்கள் கிழக்கு மாகாணத்தை மறக்க கூடாது. வடக்கு கிழக்கு சேர்ந்த தமிழர் தாயகம் என்பதை தாங்கள் மிகவும் மனதில் வைத்துக்கொண்டு இந்த பிரேரணைகளை கொண்டு வரணும். இது மிகவும் கவலை அளிக்கிறது என்றால் இந்த பிரதேசவாதமான இந்த பிரேரணை சற்று கவலை அளிக்கிறது. நீங்கள் தெரியாமல் அந்த பிழைகளை விட்டிருப்பீர்கள் என்று நம்பிக்கையுடன் இரண்டாவது விடயத்துக்கு வருகிறேன். எங்களுடைய நீங்கள் இப்போது சொன்ன இந்த விடயம் உண்மையாகவே மிகவும் முக்கியமானது. நான் மேலதிகமாக சொல்லவில்லை. நிசாம் காரியப்பர், நீங்கள் எல்லாருமே முக்கியமாக வடக்கு மாகாணத்திலே என்னென்னத்தை ஏற்றுமதி செய்யலாம் என்று சொல்லியிருக்கிறீர்கள். ஆனால் ஒரு ஏற்றுமதி துறையிலே அனுபவம் உள்ளவன் என்பதற்காகவும் இதுவரை கிட்டத்தட்ட இலங்கை பெறுமதிக்கு நான்கு வருடங்களில் நூற்றி பத்தாயிரம் யூஎஸ் டாலர்ஸுக்கு ஏற்றுமதி செய்தவன் என்ற அடிப்படையிலும் நான் உங்களுக்கு ஒரு சில விடயங்களை சொல்ல வேணும். இலங்கையிலிருந்து தேயிலை உற்பத்திக்கு அடுத்ததாக ஏற்றுமதி செய்யப்படுவது வந்து தோல். தோல் பதனிடும் தொழிற்சாலை வடக்கு மாகாணத்திலோ கிழக்கு மாகாணத்திலோ இன்றைக்கு ஒன்று கூட இல்லை. நிசாம் காரியப்பர் அவர்களுக்கும் நான் அதை சொல்ல விரும்புகிறேன். என்னென்றால் இந்த தோல் பதனிடும் இந்த தொழிற்சாலையானது மிகவும் முக்கியம். ஆகவே நீங்கள் இவ்வாறான ஒரு விடயங்களை கொண்டு வரும்போது இரண்டாவதாக ஏற்றுமதி செய்யக்கூடிய அந்த தோல் பதனிடும் தொழிற்சாலையை நீங்கள் எங்களுடைய சாவகச்சேரியில் முன்வைத்த நான் உங்களுக்கு சாவகச்சேரி மத்திய பொருளாதார நிலையத்தை அவர்கள் ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டு கட்டி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு வரைக்கும் அது இருபத்தி நான்காம் ஆண்டு வரைக்கும் இன்று கூட திறக்காமல் பூட்டப்பட்டிருக்கிறது. ஆனால் இப்ப குழப்ப தென் பாதாக்கரண்டை பாக்கியண்ட கதா
எனக்கு இடையூறு செய்ய வேண்டாம், எனது உரையின் பின்னர் கதைக்குமாறு கேட்கின்றேன்.
சாவகச்சேரியை கூட இந்த டிசிசி மீட்டிங்ல கதைத்து எத்தனை நாட்கள் எத்தனை நாட்களாக நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். ஆனால் உங்களுக்கு அதை எந்த நடவடிக்கையும் எடுக்க முடியாத ஞாபகப்படுத்துகிறேன். முப்பதாம் தேதி டிசிசி மீட்டிங் இருக்கிறது, நீங்களும் பாருங்க நானும் பாருகிறேன், கதைப்போம். அது கூட மீடியாக்களிலே வேறு முக்கியமான விடயம். ரெண்டாவது මම මේක සිංහලෙන් කියන්න කැමති.
நான் சிங்களத்தில் கூற விரும்புகின்றேன். தமிழ் மக்களாகிய நாங்கள் எமக்காக இந்த அரசாங்கத்தோடு சண்டையிட்டு இருக்கின்றார்கள். எமது தலைவர்கள் உங்களது தலைவர்களாக இல்லாவிட்டாலும் புலிகள் எமது தலைவர்கள். நாங்கள் இன்னும் அவர்களுக்கு மரியாதை செலுத்துகின்றோம். அவர்கள்தான் எமது மானசீகமான தலைவர்கள். ஆனால் சிங்கள மக்களுக்காக இராணுவ வீரர்கள் போராடினார் போரா போராடியவர்களை இராணுவ வீரர்கள் என்று கூற முடியவில்லை. சுனில் அந்துன்னெத்தி என்பவர் அமைச்சர் ஒருவர், அவர் இன்று கூறினார், நான் வடக்கு மக்கள் தயாரிக்கும் உப்பினை தெற்கிற்கு அனுப்ப வேண்டாம் என்று கூறியிருப்பதாக அவர் கூறியிருக்கின்றார். நான் பாராளுமன்ற சிறப்புரிமை சட்டத்தின்படி இவை வாசிப்பதாக கூறியிருக்கின்றார். நான் வாசிப்பேன். வடக்கு உப்பை தெற்கிற்கு கொண்டு வர வேண்டாம் என்று ஒருபோதும் கூறவில்லை. அங்கிருந்து கொண்டு வாருங்கள், தென் மாகாண தென் பகுதியில் இருக்கும் கம்பெனிகளை விற்குமாறு நான் கூறினேன். வடக்கில் தயாரிக்கப்படும் உப்பினை பகிர முடியாமல் இருக்கின்றது. இவர்கள் தெற்கிற்கு கொண்டு வர இன்னும் ஒரு சில நிமிடங்கள் தான் இருக்கின்றன. அந்துனத்தி என்ன கூறுகின்றார் என்று பாருகின்றார். அவர் பிரதேசவாதத்தை தான் கதைக்கின்றார். கிளிநொச்சியில் இருப்பவருக்கு, கிளிநொச்சியை சேர்ந்த உறுப்பினருக்கு, முகாமையாளருக்கு இருக்க நான் இடமளிக்கவில்லை என்று கூறுகின்றார். அந்துனத்தி அவர்களுக்கு தெரியவில்லை என்னவென்று. ஆனை இரவு உப்பு உப்பளத்தில் இருப்பவர் யாழ்ப்பாணத்தில் இருப்பவர், அவரை நான் விளக்குமாறு கேட்கவில்லை. என்னை புலி என்று இவர்கள் அடையாள
ඔයගොල්ලෝ ආණ්ඩුව තියෙනවා C I D.
நீங்கள் கொலை செய்யலாம், உங்களிடம் புலனாய்வு துறையினர் இருக்கின்றார்கள். ஆனால் தமிழ் மக்களிடம் மனங்களில் இருக்கும் விடயங்களை நாங்கள் கூறித்தான் ஆகுவோம். நூத்தி ஐம்பத்தி ஒன்பது பேரை வைத்துக் கொண்டு இவர்கள் கூறுகின்றார்கள், இராணுவ வீரர்கள் என்று இவர்கள் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒரு முதுகெலும்பு இல்லாதவர்கள் தான் இவர்கள். ஆகவே ஆனால் ஆனால் இராணுவ வீரர்கள் என்று ஒருபோதும் அப்படி செய்யவில்லை. எல்லாளனை நாங்கள் எல்லா மன்னரை நாங்கள் ஏற்றுக்கொண்டோம். அதே போன்று சிங்கள மக்களும் எல்லாள மன்னனை ஏற்றுக்கொண்டிருக்கின்றார்கள். ஆகவே இந்த இராணுவ வீரர்களை இந்த அரசாங்கம் மதிக்கவில்லை, அதான் கவலையாக இருக்கின்றது. நேரம் முடிந்து விட்டது. இருபது நிமிடங்களை தாருங்கள். நாங்கள் சட்டத்தை பயன்படுத்துவதாக எமது படுகொலைகளை கூற முடியாது என்று கூறியிருக்கின்றார். இந்த அரசாங்கம் இந்த நிலைமைக்கு தள்ளப்பட்டிருக்கின்றது. வெட்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugam மீடியா டாட் காம் என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.